ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா மண் பாத்திரங்கள், ஈய பாத்திரங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. நான் ஏற்கனவே லாங் வீடியோ போட்டிருப்பேன் மண் பாத்திரங்களை. ஒரு செட்டு வந்து குபேர பானைகள், இன்னொன்று வந்து மண் ஜாமான்கள், இன்னொன்று வந்து ஈய சாமான்கள், மூணும் வாங்கிட்டு வந்தேன். இது எல்லாமே வந்து ஒரே ஆளுக்கிட்ட தான் வாங்கினது, வயசான பாட்டிக்கிட்ட தான். உண்மையுமே வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் எந்த பாத்திரம் உங்களுக்கு பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சின்ன பிள்ளையில நம்ம வச்சு விளையாண்டுருப்போம். இந்த பானைகள்லாம் வந்து எதுக்குன்னா டிசைன் பண்ணி குபேர பானையாக ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஈய பாத்திரம் வந்து சும்மா என்னோடய பையனுக்கு விளையாட கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து எது பிடிக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குட்டி குட்டியாக அடுப்பு, ஒரு டம்ளரு, தோசைக்கல், வாணல் எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. பானையும் குட்டி குட்டியாக இருக்கும்போது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பாருங்கள் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு. சின்ன சின்னதாக பெருசாகவும் விற்றாங்க. நான் சின்னது போதும்னு சொல்லிட்டு ஒரு செட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறமா வேணால் வாங்கிக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சந்தைக்கு சந்தைக்கு விற்கிறாங்க, ஏன்னா அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நானும் வந்துட்டேன். மூணு பானை அடுக்கு வச்சு செய்யலான்னு ரெடி பண்ணலான் இருக்கேன். பாக்கிலாம் வந்து குட்டி குட்டியாக இருக்குன்னு மூணு பானை சும்மா சின்னதாக குட்டியாக வாங்கிட்டு வந்திருக்கேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். Thank you.